Hello friends, எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கான market இல் நிஃப்டி ஃப்ளாட்டாக ஓப்பன் ஆகி ஃப்ளாட்டாக வந்து க்ளோஸ் ஆகிருக்கு. காலையில் market ஓப்பனே வந்து ஒரு ஃப்ளாட் ஓப்பன் தான். இப்போ நான் பார்த்துட்டு இருக்கிற சார்ட்டு நிஃப்டி ஸ்பாட்டினுடைய 15 மினிட் சார்ட்டு. இது இன்றைக்கான டே மூமெண்ட். காலையில் market ஓப்பனே ஃப்ளாட்டாக ஓப்பன் ஆனாலும் அந்த கேண்டில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா செல்லிங்கு 25,120 வரைக்கும் லோ வந்திருக்கு. அதேமாதிரி 25,255 வரைக்கும் டே ஹை போயிருக்கு. கிட்டத்தட்ட இன்சிங் மட்டும் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு 125 பாயிண்ட் வந்து ஒரு வேரியேஷன் வந்து intraday வில் கொடுத்துருக்கு. கடைசியாக க்ளோசிங் வந்து ஒரு ப்ளஸ் வந்து ஒரு 16 பாயிண்ட் அதிகரித்து 25,212 முடிவடைஞ்சிருக்கு. இந்த க்ளோசிங்கிலிருந்து நாளைக்கு வீக்லி எக்ஸ்பைரி, நிஃப்டினுடைய வீக்லி எக்ஸ்பைரி ஒரு பிரேக் அவுட் கிடைக்குமா, இல்லை மேலே போகும்போது ரெசிஸ்டன்ஸ் வந்து எங்கே ஆக்ட் ஆகும், கீழே வந்துச்சு அப்படின்னா சப்போர்ட்லாம் எங்கே ஆக்ட் ஆகும், intraday வுக்கான பை அபோவ் செல் பிலோ, இதெல்லாம் பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. இது வந்து நிஃப்டி ஸ்பாட்டினுடைய 15 மினிட் சார்ட்டு. இன்றைக்கான டே மூமெண்ட்டு தான் இதனுடைய லெவல்ஸ். இன்றைக்கி market வந்து பார்த்திங்க அப்படின்னா கீழே 120 வந்து சப்போர்ட் எடுத்து திரும்ப வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லாவே மேலே 255 வரைக்கும் மேலே போயிருக்கு. திரும்ப க்ளோசிங் வந்து ஒரு 212, 25,212 வந்து க்ளோஸ் வச்சுருக்கு. அபவுட் 25,200க்கு மேலே தான் வந்து க்ளோஸ் வச்சுருக்கு. நேற்று market இல் பிலோ க்ளோஸ் ஆச்சு, இன்றைக்கி அபோவ் வந்து க்ளோசிங் ஆகிருக்கு 200க்கு மேலே. இப்போ நம்ம போட்டிருக்கிற இந்த லைன் பாருங்கள். இப்போ நம்ம வந்து நாளைக்கான market டுக்கு ரெசிஸ்டன்ஸ் பாயிண்ட் வந்து நம்ம வந்து பார்க்கலாம். இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த 250க்கு மேலே market டால் மேலே சஸ்டைன் பண்ண முடியல. அதே மாதிரி கீழே வந்து பார்த்திங்க அப்படின்னா 150 உடச்சி கீழே 120 சப்போர்ட் எடுத்து அதுக்கு கீழே market டால் போக முடியல. நாளைக்கான மேலே போகும்போது ரெசிஸ்டன்ஸ் பாயிண்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த 25,250 வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ் பாயிண்ட் ஆக்ட் ஆகும். அடுத்தது 25,320 வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ் பாயிண்ட் ஆகும். அடுத்தது 25,400 வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ் பாயிண்ட்டாக ஆக்ட் ஆகும். இது வந்து மேலே அப்சைடுக்கான பாயிண்ட்ஸு. அதே மாதிரி கீழே வரும்போது சப்போர்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா 25,120 வந்து ஒரு சப்போர்ட் ஆகும். அடுத்தது 25,080 வந்து ஒரு சப்போர்ட் ஆகும். அதையும் உடைச்சது அப்படின்னா 25,000 வந்து ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். இது வந்து கீழே வரும்போது சப்போர்ட் லெவல்ஸ். இப்போ நாளைக்கான market வந்து வீக்லி எக்ஸ்பைரி. அந்த வீக்லி எக்ஸ்பைரியில் மோஸ்ட்லி வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்ல ஒரு ஃப்ளக்சுவேஷன் வந்து வாலட்டிலிட்டிலாம் இருக்கும்.
அந்த வால்டிலிட்டி, அதாவது நாளைக்கான மார்க்கெட்டில் பை அபோவ் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, இப்போ இன்றைக்கான market வந்து பார்த்திங்க அப்படின்னா திரும்ப 2 டேஸ்மே லாஸ்ட்டு 2 டேஸ்மே இந்த லெவல்ஸை வந்து பிரேக் அவுட் பண்ணி மேலே சஸ்டைன் பண்ண முடியல. 25,250க்கு மேலே சஸ்டைன் பண்ண முடியல. இந்த லெவல்ஸ் வந்தாவே வந்து பார்த்திங்க அப்படின்னா செல்லிங் ஆகுது. இப்போ நம்ம போட்டிருக்கிற இந்த எல்லோ லைன் வந்து பார்த்திங்க அப்படின்னா இது வந்து ஒரு ட்ரெண்ட் லைன் நம்ம எடுத்துக்கலாம். இந்த ட்ரெண்ட் லைனுக்கு மேலே market வந்து ஒரு பிரேக் அவுட் கொடுக்குது. அதாவது 25,250க்கு மேலே market வந்து பிரேக் அவுட் கொடுக்குது. பிரேக் அவுட் கொடுத்துட்டு மேலேயே நிற்குங்கிற பட்சத்தில் அடுத்த லெவல்ஸ் வந்து 320, 360 வரைக்கும் போகும். 320 வந்து ஒன்று, 360 வந்து வரைக்கும் போகிறதுக்கான சான்சஸ் வந்து இருக்குது. இந்த பிரேக் அவுட் லெவலை பிரேக் அவுட் பண்ணி மேலே சஸ்டெயினாக நின்னால் மட்டுமே. இல்லை market வந்து திரும்ப இந்த லெவல்ஸை வந்து பிரேக் பண்ணி மேலே போக முடியல, திரும்ப கீழே வருது. கீழே வந்துச்சு அப்படின்னா இந்த 120 சப்போர்ட் எடுக்குது. இந்த 120 சப்போர்ட் எடுக்க முடியலன்னா இந்த லெவலையும் வந்து பிரேக் அவுட் ஆகிடும். பிரேக் அவுட் ஆச்சு அப்படின்னா நல்லாவே செல்லிங் ஆகும். 25,000 வரைக்கும் வரதுக்கு சான்சஸ் வந்து இருக்குது. நாளைக்கு மெயினாக வந்து பார்த்திங்க அப்படின்னா ரெண்டே ரெண்டு பாயிண்ட்ஸ் தான். அதாவது ஒன்று வந்து 25,250க்கு மேலே பிரேக் அவுட் கொடுத்துச்சு அப்படின்னா நம்ம பையிங் வந்து கன்சிடர் பண்ணலாம். 25,120 கீழே பிரேக் அவுட் கொடுத்துச்சு அப்படின்னா நம்ம வந்து செல்லிங் வந்து கன்சிடர் பண்ணலாம். நல்ல பையிங்னா இதுக்கு மேலே, நல்ல செல்லிங் அப்படின்னா இது கீழே. இன்கேஸ் இது ரெண்டுமே இல்லை அப்படின்னு வந்து பார்த்திங்க அப்படின்னா இதுக்குள்ளேயே ட்ராவல் ஆகிறதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. ஏன்னா எக்ஸ்பைரிங்கிறதுனால இதுக்குள்ளேயே ட்ராவல் ஆகிறதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. மோஸ்ட்லி அந்த அளவுக்கு இருக்காது. பட் ஏதாச்சும் ஒரு பிரேக் அவுட் வந்து பார்த்திங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து கொடுக்கும். ஏன்னா கீழே பாட்டம் லெவல்லேருந்து market வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு மேலே வந்துட்டுருக்கு. இந்த லெவல்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஏற்கனவே பிரேக் அவுட் கொடுத்துருக்கு. ரிமைனிங் இங்கேருந்து கொடுக்கும் அப்படின்னு ஒரு கான்ஃபிடண்ட்டாக இருந்தால் அப்படின்னா திரும்ப மேலே போகிறதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. அதாவது 120 உடைக்காமல் மேலேயே இருக்கணும். இதுதான் வந்து பார்த்தோம் அப்படின்னா நாளைக்கான நிஃப்டினுடைய லெவல்ஸு. இந்த லெவல்ஸில் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.